கோயில் கோயிலா சுத்துற நேரமாடா இது. கோயில் கோயிலா சுத்துறோம்.
170 திவ்ய தேசம் திருப்பாற்கடல்.
ம் ம்
சிவ சிவ ஆவுடையாரின் மீது பெருமாள் சிவனா
இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லு. இங்க வந்து இப்போ வந்து அந்த வரலாறை பத்தி சொல்ற லைவ்ல.
பிரசன்ன வெங்கடேசன்.
இரு இரு, ஆள் வரட்ட சொல்லு ஃபர்ஸ்ட். ஆள் வந்ததுக்கு அப்புறம் சொல்லு.
சரி, நான் கூகுளில் போட்டு அப்படியே சொல்றேன்.
ம் திருப்பா அபிமா வாங்க.
திருப்பாற்கடல்
அம்மு ஜெய் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க.
பெருமாள் கோவில்.
நம்ம வினிஷா இதுதான் ஆட்டோ இது. இங்க பாருங்க, வினிஷானா என்னம்மா உன் பேர் அடிக்கடிக்கு மறந்துடுற புஜ்ஜி. ப்ளூ குயின், ப்ளூ குயினுடைய ஆட்டோ இது. நம்ம ப்ளூ குயின் பார்த்தீங்களா? Vinisha, VINU Sha, Vinisha my brother auto. Ayan வந்துட்டியாடா?
Perumal கோவில் பற்றிய
ஹாய் திலகா சகோதரி, இனிய மாலை வணக்கம். ஞானவேல் ப்ரோ வணக்கம், மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொல்றா.
திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கிறோம்.
ம் ம் ம்
அடிக்கூடாது பாப்பாவை.
பாவங்கள் நம்ம வந்து அங்கே வழிபட்டா பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் ஐதீகம்.
ம் ஐதீகம் கேட்டுக்குங்க.
மேலும் இந்த கோயிலில் 108 திவ்ய தேசங்களின் 107வது தலமாக கருதப்படுகிறது திருப்பாற்கடல் பெருமாள் கோவில்.
மேலும் ம் ம் பெருமாள் கோவில்.
பாவம் நீங்கும். இந்த பாவங்கள் நீங்கும்.
பாவங்கள் நீங்கும்.
இந்த கோவிலில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசிப்பதால் சித்திரகுப்தன் எழுதிய பாவங்கள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது.
கேட்டுக்குங்க.
புண்ணியம் சேரும்.
புண்ணியம் சேரும்.
கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் புண்ணியங்கள் சேரும். மேலும் முக்தி அடையலாம் என்பது நம்பிக்கை. நெக்ஸ்ட் 108 திவ்ய தேச தரிசனம். 108 திவ்ய தேச தரிசனங்கள்ல ஒன்றான இந்த கோவில்ல தரிசிப்பதால அனைத்து திவ்ய தேசங்களையும் தரிசித்த பலன் கிடைக்குமா?
கிடைக்கும்.
அத்தி
ஐயோ குழந்தை பிடிப்பா. அது என்னப்பா அது அப்படி ஓடி வருது?
மரத்தலான பெருமாள்.
பெருமாள் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. ஆ கேளுடா, இது அயன்ராஜ், இது கேளு.
இந்த கோவிலின்
குழந்தை எவ்வளவு இதுவா பண்ணு, உனக்கு வரலாற சொல்லினுக்கிறாங்க.
அத்தி மரத்தன்னா என்ன மரம்?
அத்தி மரம்னா அத்தி மரம் தான். ம் ஆ
அத்தி மரத்தலான பெருமாள். இந்த கோயிலில் உள்ள அத்தி மரத்தலான அத்தி ரங்கநாத பெருமாளை தரிசிப்பதும் சிறப்பு.
ம் ம்
வேண்டுதல்கள் நிறைவேறுமா?
ஆ
இந்த கோவிலில் உள்ள பெருமாளை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
ம் ம் கவனம்.
கவனம். இந்த கவனமா
இந்த தகவலை அனைத்தும்
இந்த தகவல் அனைத்து இந்து மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன.
வழங்கப்பட்டுள்ளது. புரியுதுங்களா? என்ன பண்ணாங்க இவ்வளோ நேரம் பாப்பா? No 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 no. சோட்டே அம்மா கீழே விழுந்துருவ நீ, அப்படிலாம் ஓடக்கூடாது, தப்பு. ஏய் வண்டி வந்து பாரு.
ஒன்றும் ஆகாது. என்ன ஒன்றும் ஆகாது? இது பெருமாள் கோவில். இன்று சனிக்கிழமை. ஆக மொத்தம் சனினாலுமே பெருமாள் கோயிலை தரிசனம் பண்றது நல்லது. அதுவும் இந்த கோயில் பேர் என்னமா?
திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்.
யாருப்பா கடைஞ்சா? என்னது என்னது பாப்பா, திருப்பார் கடலை யாருப்பா கடைஞ்சா?
நான் கடைஞ்சேன்னு சொல்லவே இல்லை.
அதோ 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 அதுக்கு பாரு, திருப்பார் கடல்
திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்னு சொன்னேன். நீ உங்களை நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். யார் இவன்? ஜெய்.
ஜெயா? புரியல.
ஜெய் மைதி.
அவங்க எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைபர் தான். நாங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ப்ளூ குயின் இவங்க. ஹாய் சொல்லு.
ஹாய்.
இவங்க வந்து எங்க அண்ணி, இந்த ஆட்டோக்கு சொந்தக்காரர் இவங்க. சேட்டா சோட்டா டேய் பட்டோ. அவங்க வந்து my sister. எங்க இருக்கிறாங்க தெரியுமா? அங்க இருக்கிறாங்க பாருங்க. இவங்க வந்து நம்ம சேட்டோ. இவங்க வந்து சிங்கப்பூர். ஏய், உங்க டேடிக்கு ஒரு ஹாய் சொல்லு, சப்போஸ் பார்த்தா ஹாய் சொல்லு. அக்கா, யாரு மெசேஜ் ஹைட் ஆகுது, ஹைட் ஆகுது, ஹைட் ஆயிட்டு தான் இருக்கும். பாப்பா தான் கடைஞ்சது. ஸ்பேனர் எடுத்துடலாம். ஏன் அப்படின்னா ஸ்பேனர் வந்து இருந்தால் வியூஸ் வராது. அதனால ஸ்பேனர் எடுத்துடலாம். அது காலையில் தங்கச்சி வீட்டுக்காரெலாம் இருந்தாங்களா, சப்போஸ் அதிசயங்கள் சொல்கிறோம் கேளுங்க.
அதிசயங்கள் சொல்லிட்டா? இது
சப்போஸ் அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா வந்து பேக் கமெண்ட் பார்த்தாங்கன்னா எதுனா ஒன்று சொல்லுவாங்க. அதனால காரில் ஃப்ரண்ட்லேயே வேறு உக்காந்துருந்தேன். இங்கே பாருங்க, தங்கச்சி அவங்களுக்கு அது ஃப்ரண்ட்லேயே வேறு உக்காந்துருந்தேன்னா பக்கத்துலேயே உக்காந்துருந்தாரா தங்கச்சி வீட்டுக்காரரும் எங்க காட்டி.
திருப்பாற்கடல் பெருமாள் கோவிலின் அதிசயங்கள்.
அதனால தான் எதுனா பேட் கமெண்ட் வந்துச்சுன்னா கஷ்டமாக போயிடும்ல. அதனால தான் ஸ்பேனர் கொடுத்தேன் ஜெய்க்கும் அயன்ராஜுக்கும். எடுத்துட்டேன் இப்போ. ஓகே அக்கா, இப்போ நான் வந்து அண்ணா ஆட்டோவில் இருக்கிறேன். ம் சொல்லு.
திருப்பாற்கடலின் அதிசயங்கள்.
அதிசயங்கள், திருப்பாற்கடலின் அதிசயங்கள்.
திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் உள்ள முக்கிய அதிசயங்கள் என்னவென்றால், பெருமாள் சிவலிங்கத்தின் அவுடையார் மீது காட்சி தருவதாகும். இது சைவ மற்றும் வைணவ சமயங்களின் இணைவை குறிக்கிறது. மேலும் இங்கு அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட அத்தி ரங்கநாதர் சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார். ஒரு மிகவும் அரிதான ஒன்றாகும். அதிசயங்கள். சிவலிங்கத்தின் மீது பெருமாள். திருப்பாற்கடல் கோவிலின் பிரசன்ன வெங்கடேச பெருமாள்
இருக்கியாடா?
இருக்கிறாங்க. அபிமா ஹாய்மா, வணக்கம்.
சிவலிங்கத்தின்
வணக்கம்.
அவுடையார் மீது காட்சி தருவதால் இது சைவ சமயத்திற்கும் வைணவ சமயத்திற்கும் இடையே உள்ள ஒற்றுமையை குறிக்கிறது.
தண்ணி கொடுங்க.
அத்திமர ரங்கநாதர். அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட அத்தி ரங்கநாதர் சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார். இது மிகவும் அரிதான ஒன்றாகும்.
ம் ம் ம்.
சப்த ரிஷிகளின் தவம்.
சாமியா இருக்க. என்னது இது படி.
சாம்யனா
என்னையா சாமியா இருக்க இருக்காங்க. என்னையா சாமியா இருக்காங்க? சாமியா இருக்காங்க சாமியா.
வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பெருமாள் கோயிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும்.
சந்தன காற்றே. தவறு பண்ணிட்டேன். என்ன தவறு மகேஷ்? என்ன தவறு?
நான் படிச்சது நல்லா இருந்துச்சுன்னா ரெட் கலர் ஹேட் போடுங்க.
ஆ ரெட் கலர் ஆட்டு போடுங்க.
அப்படி நான் படிக்கிறது நல்லா இல்லைன்னா பிளாக் கலர் ஹேட் கமெண்ட் பண்ணுங்க.
நான் படிக்கிறது நல்லா இல்லைன்னா பிளாக் கலர் ஆட்டு போடுங்க. கீழே சீக்கிரம் சொல்றாங்கல்ல புள்ள எவ்வளோ அழகா
படிச்சது நல்லா இருந்துச்சுன்னா ரெட் கலர் ஹேட்.
படிச்சது நல்லா இருந்துச்சுன்னா ரெட் கலர் ஹார்ட்டு, படிச்சது நல்லா இல்லைன்னா பிளாக் கலர் ஹார்ட்டான் போட்டு விடுங்க குழந்தைக்கு பாவம். கோயில் வந்து 4:30 மணிக்கு தான் திறப்பாங்களாம்மா.
அங்கே வேறு ரெட்டே
அதனால அயன்ராஜ் ரெட் ராஜ் பற்றி தம்பி. சரி சரி. அப்புறம் வேற யாரெல்லாம் பார்த்தது? சீக்கிரம் போடுங்க, குழந்தை எதிர்பார்க்குது இல்லை. இவ்வளோ அயன் மட்டும் தான் வாட்ச் பண்ணீங்களா? வேற யாருமே வாட்ச் பண்ணலையா லைவ்?
எப்படி இந்த மாதிரி போடுறாங்க மெசேஜ் கீழே அந்த ஒரு
எப்படிமா நான் பிரிண்ட் பண்ணல. பிரிண்ட். ஜெய் குழந்தை எவ்வளோ அழகா படிச்சிச்சு. பிளாக் ஆர்ட் போட்டு வச்சுக்கிறேன் நீ
பிடிக்கலாம்.
பாத்தியா மகேஷ்? Thank you Mahesh. குழந்தைக்கு நல்ல ஹார்ட் கொடுக்கணும் ஜெய். வேஸ்ட். இனிய மதிய வணக்கம். நீங்கள் மதிய உணவு சாப்பிட்டீங்களா? காஃபி டீ குடிச்சிங்களா? மா ஓடாத, நாளைக்கு ஸ்கூலுக்கு போனேன்னா நீ மண்ணில் விளையாடினுக்கிற.
ம் நீங்கள் எந்த ஊர்? வேலூர். அக்கா எனக்கு எப்பவும் காப்பி வேணும். நான் இப்போ தான் போய் டீ குடிச்சிட்டு வந்தேன்.
காப்பி கேட்குறாங்க.
சரி, ஒரு காஃபி பார்சல் அயன் தம்பிக்கு. என்ன பண்ணுகிறா ஜெய் அண்ணா? பிடிக்கலன்னா போ. லவ் ஒன்லி. ஹாய், வணக்கம் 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 வணக்கம். Love and love only, super. இந்த ஐடி நேம் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே. கிங் நீங்களா? சகோதரி, நானும் ஒரு நாடகன். புராண புயல் நடிகன்.
நாடகம் நடிகன்.
புராண புயல் இதிகாச சுடர் இலக்கண இமயம்.
இமயம்.
வாணி
கோயில் தந்துட்டாங்களா?
அண்ணன் கூடு. அண்ணே புஜ்ஜி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
என்ற என என்றற்ற பல்லாட்டு அரசினிடம் பெற்றுள்ளேன். அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு புஜ்ஜி.
ஹரிஹரன் வாங்க, லைக் போட்டுட்டே நம்ம இனிய மாலை வணக்கம் வணக்கம்.
புஜ்ஜியா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, வர சொல்லு, கோயில் திறக்கிறாங்க.
முருகேசன் வாங்க. மூர்த்தி ஹாய். முருகேசன் மூர்த்தி, நீங்கள் என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்க? கொஞ்சம் தமிழில் போடுங்க பார்க்கலாம். தைரியமாக தான் போட்டிருப்பா, அவ சார் மாட்டேன்ல. வா நீ, நான் இறங்குனா தான் நீ இறங்க முடியுன்றியா?
பா, கோயில் திறக்கிறாங்களா? வா எங்கற.
தமிழில் போடு தைரியமாக இருந்தா. அக்கா எனக்கு ஸ்பேனர் கொடு. நான் பார்த்துக்கலாம். என்ன பண்ணுறீங்க மகேஷ்? மகேஷ் கோயிலுக்கு போகிறோம். கோயில் பாருங்கள், என்ட்ரன்ஸ் தான் கோயில் என்ட்ரன்ஸு தெரியுதா? இப்போ கோயில் இவ்வளோ நேரம் மூடி இருந்துச்சு, அதனால் நாங்கள் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம். கோயில் சாமி கும்பிட்டு தான் போனோம். அதுவும் இன்றைக்கி சனிக்கிழமை வேறல்ல. முருகேசன் மூர்த்தி தப்பாக கமெண்ட் பண்ணுனீங்க. ஜெய் அண்ணா பிடிக்கலன்னா போங்க சும்மா. கோயிலில் சாமி பார்க்க போகிறோம், எல்லாரும் வந்துருங்க. சாம்பார் வாங்க சாம்பார். ஆய் எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணி ஆய் சொல்லு. திருவண்ணாமலை குயின் இவங்க. பாரு, அழகு அழகு இல்லைனாலும் எங்கள் அண்ணி மனசு தங்கமான மனசு. சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அண்ணி மனசு ரொம்ப தங்கமான மனசு. இந்த மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க நான் குத்து வச்சிருக்கோம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குத்து வச்சிருக்கோம்.
செல்லக்குட்டியா, செல்லக்குட்டி, செல்லக்குட்டி.
ஆமாம், உண்மையாக சீரியஸாக. ஆனால் நான் கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அண்ணி வேணவே வேணாம் சொன்னேன்னா, கல்யாணம் பண்ண வந்ததுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி அண்ணிலாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். ஹாய் ஹன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ம், இது அண்ணி பெத்த குயின். இது அண்ணி பெத்த குயின்.
இது வந்து தங்கச்சி பெத்த ஸ்ரீதேவி. எனக்கு புராணம் எல்லாம் பேச தெரியாது. சூப்பர், போட போட, நீ போடு. ஹாய் அண்ணி மேடம். எனக்கு புறா நல்லா பேச தெரியாது. சாம்பார் வந்துச்சு அம்மு மேடம், வந்துச்சா? சகோதரி, அந்த பாப்பாவை என்னிடம் புராணத்திற்கு வழக்குரைக்க வர சொல்லுங்கள். புராணங்கள் பேசி பார்ப்போம். முருகன் கீழே விழுந்துட போற, நீ பாரு. கால் கழுவின்னு போணுமா? இதுதான் என்ட்ரன்ஸ். போயிட்டான்னு நினைக்கிறப்பா உள்ள. இது கேளு, எங்கப்பா நிமி? சோட்டு இறங்க, சோட்டு இறங்க.
புஜ்ஜி பின்னாடி பார்க்க நல்லா கழுவணும்.
ம், போ போ. இப்படி கூட யாருனா கழுவாங்களா? நீ சுத்தி சுத்தியா?
ஆமா, நீ சுத்தி ஆமா, கால் போகக்கூடாது.
பூ மட்டும் வாங்கி.
ஓ, சில்லுன்னு இருக்கு ஆள்.
ம்,
டக்குனு உள்ள போ, அடிச்சிடா. அது மாதிரி
வேறு ஜெய் ஏதோ பேசுறாரு பாரு.
என்னவா ஈரோ அவருக்கு வரேன்.
என்னவா இரு வாரான் அவரு. ஜெய் பாரதி, ஹலோ ஜெய் பாரதி.
எவ்வளோ
ம், போதும் வா. ஐயோ, வாங்க எல்லாரும் சாமி தரிசனம் பார்த்துக்கலாம். தலை ரசிகன் வாங்க. அம்மு எங்கே இருக்கிறீங்க? ஐயோ, இந்த கோயில் பேர் வேற மறந்துடுனே.
திருப்பார் கடல்.
திருப்பாற்கடல் பெருமாள் கோயில் இங்கே தான் இருக்கிறாங்க பாருங்க.
என்ன பண்ணாரு அஞ்சு காட்டு.
இன்னும் இல்லை நண்பா, இனிமேல் தான்.
என்ன பண்ணாங்க?
வாங்க சாம்பார். அங்கே பின்னாடி கேமரா மறைச்சுன்னு பாரு.
ஹாய் சாம்பார்
தமிழ் இல்லை, நீங்கள் சொன்னது பிடிக்கலைன்னு சொல்லி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை சொல்லலை.
சாம்பார் சாம்பார் சட்னி என்ன சொன்னாங்க?
தோசை.
அதுக்கு தமிழ் பிடிக்கலன்னா பிளாக் கலர் ஆட்டு கமெண்ட் பண்ணுவீங்களா? போடுறா சக்க போடுறா.
ஓடக்கூடாது சொல்லி வச்சுக்கிறேன் உன்னை.
ஆ, கீழே விழுந்தா பாரு.
மீந்து போறேன்.
போலாம் போலாம்.
சாப்பிடலாம்.
போலாம்.